நிறைய பேர் நான் என்ன படிச்சிருக்கேன்ற டவுட்லேயே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 12th தான் படிச்சிருக்கேன், நான் ரொம்பலாம் படிக்கலை. ஏன்னா எனக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த டைமிங்கில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஹெல்ப்லெஸ்ஸாக இருந்தேன். ஸோ 12த்தோடு நிப்பாட்டிட்டேன். ஆனால் எல்லா ஒர்க்குமே பார்த்துருக்கேன். பலசர கடையில் வேலை பார்த்துருக்கேன், கட்டட வேலைக்கு போயிருக்கேன், கல்லை தூக்குறது மண்ணை தூக்குறதுலேருந்து ஆஃபீஸ் ஒர்க் வரைக்கும் எல்லா வேலையுமே பார்த்துருக்கேன். இது என்னுடைய சொந்த தொழில். ரொம்ப வருஷமாக இந்த விஷயம் வந்து மைண்டில் ஓடிக்கிட்டு இருந்தது. அதாவது 6th படிக்கும்போது வந்து எலக்ட்ரானிக் சர்வீஸு இதுலேயே இருந்தது. அதனால் இந்த தொழிலை வந்து விடவே கூடாதுன்னு சொல்லி மைண்டில் எவ்வளவோ தடங்கள் வந்தோம் இந்த சொந்த தொழிலை வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம படித்தது 12ன்றனால எங்கேயும் போனால் மதிப்பும் இருக்காது, மரியாதையும் இருக்காது. ஆனால் இப்போ சொந்த தொழில் இருக்குது, ஒரு கடை ஓனர், இதெல்லாம் வந்து நிறையா விஷயங்களை வந்து இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி நான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா, என்னோடய ஃபேமிலியும் இவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து என்னுடைய தொழில். அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்களா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே வைத்துக்கொள். அதே தான். நீங்களுமே வந்து சொந்தமாக ஒரு தொழில் வச்சுருந்தீங்கன்னா எப்பயுமே விட்டுறாதீங்க. எப்படியா சிரமப்பட்டாவது கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னொன்று, உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்குமே, ஆண் பெண் பிள்ளை யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு இருக்க திறமையை பார்த்து அந்த தொழிலை வந்து கற்றுக் கொடுத்துருங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு தொழிலில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்களுமே கை கொடுத்து தூக்கி விட பாருங்க. இன்றைக்கி நம்ம சாய் பிரியா அவங்க ஒரு கவிதை அனுப்பியிருந்தாங்க, மகளிர் தின வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. மகளிர் தின வாழ்த்துக்கள் நானும் சொல்லிடுறேன். ஆக்சுவலி நெக்ஸ்ட் வீக்கு திருச்செந்தூர் போகலான்னு ஒரு பிளானில் இருக்குது. போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு 1 day or 2 day ஆயிரும். யாராவது திருச்செந்தூர் சம்மந்தப்பட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னா, திருச்செந்தூரில் மீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு திருச்செந்தூரில் எந்த விஷயமும் தெரிஞ்சதில்லை. இது வரைக்கும் திருச்செந்தூர் நான் வந்ததும் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. நானும் என்னுடைய மிஸ்ஸஸ் மட்டும்தான் வரோம். வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். யாராவது இருந்தீங்கன்னா அங்கே வந்து பாருங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்கிட்ட போனதும் இல்லை, வந்ததும் இல்லை. ராமேஸ்வரம் மட்டும் ஒரு 3 தடவை போயிருப்போம், அவ்வளோதான். அதுவும் நானாக போயிருக்கேன். அது ஒரு ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்காண்டி போனது, அவ்வளோதான். உண்மையிலே கடற்கரை ஏரியாவில் இருக்கிறதுனா ஒரு கெத்து தான் சொல்லப்போனால். ஏன்னா கடல் தண்ணி அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டத்தில் இருந்து அந்த அலையை கேட்டு நைட் நேரத்துலலாம் நல்லாயிருக்கும்.
நான் தொண்டிக்கு ஒரு தடவை ஒர்க் போயிருந்தப்ப அங்கே அந்த கடல் அலையெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ அருவி நைட் நேரத்தில் மாடியிலேருந்து பார்க்கும்போது, அதாவது புதுசாக பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் இருக்கும்ல, அதே ஆச்சரியம் தான். ஆனால் அங்கே இருக்கவங்களுக்கு அது சாதாரண விஷயம். டெய்லியும் அந்த கடலுக்குள்ளே தான் போகிறாங்க வராங்கன்றது அவங்களுக்கு சாதாரண விஷயம். பட் புதுசாக போனவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆச்சரியத்தோடயே இருந்தேன் நான். இப்பயுமே கடலை பார்த்தா ஒரு பிரமிப்பாக இருக்கும் எனக்கு. நம்ம தரையில் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் பெருசாக நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கடலில் ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்களேன், போட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. ஒரே செகண்ட் இந்த போட்டு உள்ளே போனால் என்ன ஆகும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்சுச்சு. எதை பற்றியுமே யோசனை வராது. மனிதனுடைய உயிர் பயம் வந்து எல்லாத்தையும் மறக்கடிக்கும்னுவாங்க. அந்த உயிர் பயம் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கணும் மனுஷனுக்கு. அப்போ தான் அவன் சொத்து சேர்க்கறதுக்கு, இருக்கிறத வந்து அடுத்தவன்ட்ட பிடுங்கி திங்கிறதுக்காக கொஞ்சம் பயப்படுவான். அந்த உயிர் பயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்படின்னுவான். உயிர் பயம் இருந்துச்சுன்னா ஆத்தாடி அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். 12த்துக்கு அப்புறம் படிக்க வாய்ப்பு இல்லாமல் இல்லை, படிப்பு இருந்தது, ஞாபகம் இருந்தது, படிக்கணுன்ற நினப்பெலாம் இருந்தது. ஆனால் என்னுடைய வீட்டில் வந்து அதுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கு வந்து வசதி இல்லை. அந்த டைமிங்கில் எங்கள் வீட்லேயும் வந்து கொஞ்சம் என்னை காலை வாரி விட்டாங்க. ஸோ 12த்துக்கு அப்புறம் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டு கொரியர் பாய் வேலை பார்த்துருக்கேன். பலசர கடையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்தாச்சு, A to Z பார்த்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கையில் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ்க்காண்டியே வேலைக்கு போகிறது தான். ஒரு பலசர கடையில் இருந்தால் எப்படி நடந்துக்கணும், ஒரு சேல்ஸ்மேனாக இருந்தால் அங்கே எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்க்காண்டியே எல்லா ஒர்க்குமே பார்த்தாச்சு. ஸோ எல்லா ஒர்க்கும் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொந்தமாக தொழில் நடத்தும் போது அது வந்து உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும், ரொம்ப ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அன்றைக்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி சொந்தமாக கடையை வச்சுட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு, ஜாலியான்னு சொல்ல முடியாது, அந்த ஜாலி மூடை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறது தான். ஏன்னா எல்லாருமே வந்து கையில் பணம் இருக்க மாதிரியே காமிச்சுக்குவாங்கல்ல, அதேமாதிரி தான் நானும். இங்கே பணம் இருக்கோ இல்லையோ, வேலை வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து எப்பயும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா சிரிக்கிறத விட்டுட்டோம் அப்படின்னா இறந்த பிணத்திற்கு சமம்னு சொல்லுவாங்க. சிரிக்க மறந்து விட்டால் பிணம் பிணம்தான். அந்த மாதிரி தான் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சிரிப்பை நிப்பாட்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுனாலோ, யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து டீஸ் பண்ணியோ இரிட்டேட் பண்ணியோ பேசுனாங்கனாலோ, அவங்கக்கிட்ட அடுத்து பேசுகிறதுக்கே கொஞ்சம் யோசனையாக இருக்கும். அது எல்லாருக்கும் உரியது தான். <coughs> நிறைய பேருக்கு இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு இஷ்யூ இருந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, யாருக்காவது கால் பண்ணணும்னு உள்ள போனீங்கன்னா டச் பண்ண உடனே காலிங் ஆயிரும். இப்போ அதுக்கு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கால் பண்ணவா வேணாமான்னு உங்ககிட்ட கேட்டுட்டு திருப்பி கால் போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அப்டேட் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக மொபைல் அப்டேட் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா முதல்ல அப்டேட் பண்ணுங்கள். ஃபோன் மெமரியை ஃபுல் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லாத குப்பை குப்பையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துருங்க. நேற்று ஒரு சர்வீஸ் வந்திருந்தது. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அதில் இருந்த ஃபோட்டோ கான்டாக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதை ஏற்றிட்டாங்க. அதுவும் வார்னிங் கொடுத்து கொடுத்து பார்த்துருக்குது, ஃபோட்டோவெல்லாம் டெலிட் பண்ணுங்கள், இடம் பத்தலைன்னு. இவங்க கவனிக்கலை. மொத்தமாக செட்டு ஹேங் ஆகி நின்றுச்சு. அப்படி நின்றா என்ன பண்ணணும்னா, சிஸ்டத்தில் போட்டு தான் சாஃப்ட்வேர் ரன் பண்ண முடியும். அப்புறம் சிஸ்டத்தில் போட்டு அடித்ததுக்கப்புறம் டோட்டலாக உள்ள இருக்க ஃபோட்டோ ஃபுல்லாக போயிடும். அதுக்கு முதல்லயே அது வார்னிங் கொடுக்கும்போதே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கொஞ்சம் ஃபோட்டோஸ் உங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மீதி ஃபோட்டோஸ் குப்பை குப்பையெல்லாம் இருந்துச்சுன்னா கழிச்சு விட்றணும். அதை பண்ணியிருக்கலாம் அவங்க, ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேருடைய ஃபோன் அப்படி தான் வச்சுருக்காங்க. தேவையில்லாத அந்த ஷேர் சாட்டில் வர்றது, வாட்ஸ்அப்பில் வர வீடியோஸு இதெல்லாம் நிறையா எடுத்து வச்சுக்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இடம் பத்தாமல் குப்பையும் குளமுமாக வச்சுக்கிட்டு. அதனால் எப்பயுமே செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோஸ் தவிர தேவையில்லாத வீடியோக்கள் இருந்துச்சுன்னா உடனே டெலிட் பண்ணிடுங்க. என்ன சொன்னாங்க?
சார் சார் அவங்க பேர் போகணும்பாங்க.
ஃபோன் பண்ண நம்பர் இல்லையே, இப்போ நீங்கள் போடுறீங்களா?
ஆ.